வணக்கம் அன்பான மக்களே. இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து குழந்தைங்களோட படிப்பு எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். அது எப்படி இருக்கணுன்றதை பற்றின ஒரு சின்ன விரிவாக்கம். கல்வி மட்டும் குழந்தைகளுக்கு போதாது. குழந்தைகளுக்கு நல்ல வளர்ப்பு, அன்பு, உண்மை, மனித மதிப்பு இவைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் படித்தவன் அறிவாளி ஆகலாம், ஆனால் நல்ல மனிதன் ஆக முடியாது. எனவே உண்மையான கல்வி என்றால் அறிவோடு சேர்ந்து நல்ல மனசும், புத்தகத்தோடு சேர்ந்து மனித மதிப்பும், பாடத்தோடு சேர்ந்து வாழ்க்கை ஒழுக்கமும் இருக்க வேண்டும். அப்படின்னா தான் குழந்தைங்க வளரும்போதே எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டு வளரும்போது தான் அந்த குழந்தை ஒரு நல்ல மனிதனாக மாற முடியும். சரிங்களா? வெறும் படித்து படித்து அப்படியே ஒரு மிஷின் மாதிரி போகாமல் மனிதனாக வாழ முடியும். இப்போ வந்து ஒரு 10th 11th படிக்கிற குழந்தைகள்லாம் வந்து ஃபோனை அந்த இப்படி இப்படி தான் வச்சுக்கிட்டே நடக்கிறது, வச்சுக்கிட்டே இப்படி போகிறது, இப்படி தான் குழந்தைகள் படிச்சுட்டே இருக்கிறாங்க. 24 மணி நேரமும் அந்த ஃபோனை நைட்டில் பார்த்திங்கன்னா 8 மணி, 11 மணி, 12 மணி, காலையில் அதிகாலை ஒரு 4 மணி, 5 மணி. அதாவது பேரண்ட்ஸுகள் வந்து அதிகமான வந்து இது என்னது பணத்தை கட்டி விட்டுறாங்க. குழந்தைங்க தலையில் சுமையை வச்சு விட்டுறாங்க. 2 லட்சம் 3 லட்சம் கட்டியிருக்கோம், நீ படி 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 படின்னு சொல்லிடுறாங்க. அந்த குழந்தைங்களும் அதுங்களுக்கு கட்டுப்பட்டுக்கிட்டு ஃபோனை அப்படியே வச்சுக்கிட்டே அங்கே ஒருத்தர் கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கார். அவர் எடுக்க எடுக்க அதை அப்படியே பார்த்துக்கிட்டே போகுது. இது எந்த வகையில் சரியான முறையாகும்? மக்களே, நீங்கள் இதை கொஞ்சம் சிந்திங்க, பேரண்ட்ஸு கொஞ்சம் சிந்திங்க. இது வல்ல பாடம், சரிங்களா? நிதானம் இருக்கணும், எல்லாத்தையும் பொறுமையாக சொல்லிக் கொடுக்குற ஆற்றல் இருக்கணும். அள்ளி கொண்டு மூட்டையாக கட்டி தலையில் தூக்கி வச்சிங்கன்னா குழந்தைகளுக்கு அதை எதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு சரியான ஒரு பொசிஷனுக்கு வர முடியாது. சரிங்களா? தயவு செய்து சொல்கிறேன், இக்காலத்தை படிக்க வைக்கிற பேரண்ட்ஸுகள் கொஞ்சமாவது உணருங்க. சரிங்களா? குழந்தைங்களுக்கு நிதானத்தை கற்றுக் கொடுங்க. மனிதனை மதிக்கிறதை அதுங்க வந்து மதிக்கிறதே கிடையாது. தாய் தகப்பனோ உற்றாரோ உறவினரையோ யாரையும் இப்பெல்லாம் மதிக்கிறதே கிடையாது. சரிங்களா? நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயங்கள். சரிங்களா? படிக்கும்போது கீழே என்ன கிடக்கு, ஏது கிடக்கு, நம்ம என்ன செய்கிறோம், எந்த இடத்துல இருக்கோம், எப்படி இருக்குன்றதே கொஞ்சம் கூட அதுக்கு யோசிக்கிறது இல்லை. அப்படியே அந்த ஃபோனவே பார்த்துக்கிட்டு பூரா எதை மிதித்து போகிறோம், எதை கீழே வைக்கிறோம், என்ன பண்ணுறோன்ற ஒரு நிதானம் கூட இல்லாமல் பிள்ளைங்கள் வந்து படிப்பு வந்து அப்படி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு மோசமான விஷயந்தான். சரிங்களா? அறிவை வச்சு இதை ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னும் ஒரு வருங்காலத்துலலாம் பிள்ளைங்க படித்ததுனால ஒரு பெருமையாகுமானா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? முன்ன காலத்தில் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிக் கொடுத்தாங்க பாருங்கள் பாடங்கள். அதுதான் நிதானமும் பிள்ளைங்களுக்கு அறிவும் பண்பும் பாசமும் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. தயவுசெய்து சிந்திங்க.
பிள்ளைங்க இந்த மாதிரி படித்து பெரிய ஆளாக ஆக்கிடலாம், பெரிய வருமானத்தை கொண்டு வந்துடலாம், பணத்துக்காக வந்து பிள்ளைகளை படிக்க வைக்காதீங்க. மனிதனாக உருவாக்குங்க. மனிதனாக உருவாக்குறதுக்கு என்ன சரி பண்ண முடியுமோ அதை சரி பண்ணுங்கள். டீச்சர்ஸும் இதை செய்கிறாங்கல்ல, பேரண்ட்ஸுங்களும் இதை செய்கிறாங்கல்ல. எதை நோக்கி நீங்கள் ஓடிட்டுருக்கிறீங்கன்னே எனக்கு ஒன்றும் புரியலை. எதை நோக்கி இப்போ வாழ்வாதாரம் ஓடிட்டுருக்குன்னே ஒன்றும் புரியல. இது எங்கே போய் முடிய போகுதுன்றதும் தெரியல. நிதானமே இல்லாத வாழ்க்கை. என் குழந்தைய நான் பெருசாக படிக்க வைப்பேன், என் குழந்தை அப்படி படிக்குது, என் குழந்தைய பெரிய ஆள் ஆக்குவேன் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு போட்டிகள், ஒரு பொறாமையில் அந்த மாதிரிலாம் படிக்க வச்சு கொண்டு செலுத்திட்டு இருக்கிறாங்க. அது பிள்ளைங்களுக்கு தேவையில்லாத வெயிட்டாகி போயிடும், தேவையில்லாத பாரமாகி போயிடும், தேவையில்லாத மன அழுத்தங்கள் வந்துடும். பின்னாடி குழந்தைகள் எதை பிடிச்சி போகுன்றதே தெரியாமல் திக்குமுக்காடி போயிடுவாங்க. அதனால் சொல்கிறேன், குழந்தைகளை பேரண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் சரி கொஞ்சமாவது மாறுங்க. நீங்கள் உங்கள் கையில் புத்தகம் எடுத்து போர்டில் எழுதி போட்டு அந்த மாதிரியான படிப்புகளை சொல்லிக் கொடுங்க. அன்பு பாசத்தை சொல்லிக் கொடுங்க. பேரண்ட்ஸை மதிக்கலைங்க, பேரண்ட்ஸை மதிக்கலை, பேரண்ட்ஸோட அருமை தெரியல, பேரண்ட்ஸோட கஷ்டம் புரியல, பேரண்ட்ஸ் எதை செய்கிறாங்கன்றது புரியல. இது பேரண்ட்ஸோட தப்பும் தான், அவங்களும் ஒரு பாதிக்கு பாதி தப்பு பண்ணுறாங்க. சரிங்களா? தயவுசெய்து இதை மாற்றுங்க. குழந்தைகளுக்கு புரியக்கூடிய அதுக்கு மென்டாலிட்டி எந்த அளவில் இருக்கோ அதுக்கு தக்கன மட்டும் கொடுங்க. ப்ரெஷரை கொடுக்காதீங்க. சரியான ஒரு டைட்டை கொடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுமையும் படுத்தாதீங்க. இதில் மன அழுத்தம் மட்டும் தான் குழந்தைகளுக்கு வரும், நிதானம் வராது, மனிதனை மதிக்காது. பின்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா ரோபோ மாதிரி ஆயிடுவாங்க. சரிங்களா? சொன்னால் செய்யும் பாருங்க, அந்த மாதிரி ரோபோவாக மாறிடுவாங்க. தயவுசெய்து இதெல்லாம் மாற்றுங்க. சும்மா ஏதோ ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. அப்புறம் காலம் போகும்போது ரொம்ப சிந்திக்க வேண்டியது வரும், தேவையில்லாத வருத்தங்கள் வரும். நன்றி, வணக்கம். வணக்கம் அன்பான மக்களே. இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து குழந்தைங்களோட படிப்பு எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். அது எப்படி இருக்கணுன்றதை பற்றின ஒரு சின்ன விரிவாக்கம். கல்வி மட்டும் குழந்தைகளுக்கு போதாது. குழந்தைகளுக்கு நல்ல வளர்ப்பு, அன்பு, உண்மை, மனித மதிப்பு இவைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் படித்தவன் அறிவாளி ஆகலாம், ஆனால் நல்ல மனிதன் ஆக முடியாது. எனவே உண்மையான கல்வி என்றால் அறிவோடு சேர்ந்து நல்ல மனசும், புத்தகத்தோடு சேர்ந்து மனித மதிப்பும், பாடத்தோடு சேர்ந்து வாழ்க்கை ஒழுக்கமும் இருக்க வேண்டும். அப்படின்னா தான் குழந்தைங்க வளரும்போதே எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டு வளரும்போது தான் அந்த குழந்தை ஒரு நல்ல மனிதனாக மாற முடியும். சரிங்களா? வெறும் படித்து படித்து அப்படியே ஒரு மிஷின் மாதிரி போகாமல் மனிதனாக நான் வாழ முடியும். இப்போ வந்து ஒரு 10th 11th படிக்கிற குழந்தைகள்லாம் வந்து ஃபோனை அந்த இப்படி இப்படி தான் வச்சுக்கிட்டே நடக்கிறது, வச்சுக்கிட்டே இப்படி போகிறது, இப்படி தான் குழந்தைகள் படிச்சுட்டே இருக்கிறாங்க. 24 மணி நேரமும் அந்த ஃபோனை நைட்டில் பார்த்திங்கன்னா 8 மணி, 11 மணி, 12 மணி, காலையில் அதிகாலை ஒரு 4 மணி, 5 மணி. அதாவது பேரண்ட்ஸுகள் வந்து அதிகமான வந்து இது என்னது பணத்தை கட்டி விட்டுறாங்க. குழந்தைங்க தலையில் சுமையை வச்சு விட்டுறாங்க. 2 லட்சம் 3 லட்சம் கட்டியிருக்கோம், நீ படி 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 படின்னு சொல்லிடுறாங்க. அந்த குழந்தைங்களும் அதுங்களுக்கு கட்டுப்பட்டுக்கிட்டு ஃபோனை அப்படியே வச்சுக்கிட்டே அங்கே ஒருத்தர் கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கார். அவர் எடுக்க எடுக்க அதை அப்படியே பார்த்துக்கிட்டே போகுது. இது எந்த வகையில் சரியான முறையாகும்? மக்களே, நீங்கள் இதை கொஞ்சம் சிந்திங்க, பேரண்ட்ஸும் கொஞ்சம் சிந்திங்க. இது வல்ல பாடம், சரிங்களா? நிதானம் இருக்கணும், எல்லாத்தையும் பொறுமையாக சொல்லிக் கொடுக்குற ஆற்றல் இருக்கணும். அள்ளி கொண்டு மூட்டையாக கட்டி தலையில் தூக்கி வச்சிங்கன்னா குழந்தைகளுக்கு அதை எதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு சரியான ஒரு பொசிஷனுக்கு வர முடியாது, சரிங்களா? தயவு செய்து சொல்கிறேன், இக்காலத்தை படிக்க வைக்கிற பேரண்ட்ஸுகள் கொஞ்சமாவது உணருங்க, சரிங்களா? குழந்தைகளுக்கு நிதானத்தை கற்றுக் கொடுங்க. மனிதனை மதிக்கிறதை அதுங்க வந்து மதிக்கிறதே கிடையாது. தாய் தகப்பனோ உற்றாரோ உறவினரையோ யாரையும் இப்போல்லாம் மதிக்கிறதே கிடையாது, சரிங்களா? நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயங்கள், சரிங்களா? படிக்கும்போது கீழே என்ன கிடக்கு, ஏது கிடக்கு, நம்ம என்ன செய்கிறோம், எந்த இடத்துல இருக்கோம், எப்படி இருக்குன்றதே கொஞ்சம் கூட அதுக்கு யோசிக்கிறது இல்லை. அப்படியே அந்த போனவே பார்த்துக்கிட்டு பூரா எதை மிதித்து போகிறோம், எதை கீழே வைக்கிறோம், என்ன பண்ணுறோன்ற ஒரு நிதானம் கூட இல்லாமல் பிள்ளைங்கள் வந்து படிப்பு வந்து அப்படி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு மோசமான விஷயந்தான், சரிங்களா? அறிவை வச்சு இதை ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னும் ஒரு வருங்காலத்துலலாம் பிள்ளைங்க படித்ததுனால ஒரு பெருமையாகுமானா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, சரிங்களா? முன்ன காலத்தில் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிக் கொடுத்தாங்க பாருங்கள் பாடங்கள், அதுதான் நிதானமும் பிள்ளைங்களுக்கு அறிவும் பண்பும் பாசமும் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. தயவுசெய்து சிந்திங்க. பிள்ளைங்க இந்த மாதிரி படித்து பெரிய ஆளாக ஆக்கிடலாம், பெரிய வருமானத்தை கொண்டு வந்துடலாம், பணத்துக்காக வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்காதீங்க. மனிதனாக உருவாக்குங்க. மனிதனாக உருவாக்குறதுக்கு என்ன சரி பண்ண முடியுமோ அதை சரி பண்ணுங்க. டீச்சர்ஸும் இதை செய்கிறாங்கல்ல, பேரண்ட்ஸுகளும் இதை செய்கிறாங்கல்ல. எதை நோக்கி நீங்கள் ஓடிட்டுருக்கிறீங்கன்னே எனக்கு ஒன்றும் புரியலை. எதை நோக்கி இப்போ வாழ்வாதாரம் ஓடிட்டுருக்குன்னே ஒன்றும் புரியல. இது எங்கே போய் முடிய போகுதுன்றதும் தெரியல. நிதானமே இல்லாத வாழ்க்கை. என் குழந்தைய நான் பெருசாக படிக்க வைப்பேன், என் குழந்தை அப்படி படிக்குது, என் குழந்தைய பெரிய ஆள் ஆக்குவேன் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு போட்டிகள், ஒரு பொறாமையில் அந்த மாதிரிலாம் படிக்க வச்சு கொண்டு செலுத்திட்டு இருக்கிறாங்க. அது பிள்ளைங்களுக்கு தேவையில்லாத வெயிட்டாகி போயிடும், தேவையில்லாத பாரமாகி போயிடும், தேவையில்லாத மன அழுத்தங்கள் வந்துடும். பின்னாடி குழந்தைகள் எதை பிடிச்சி போகுன்றதே தெரியாமல் திக்குமுக்காடி போயிடுவாங்க. அதனால் சொல்கிறேன், குழந்தைகளை பேரண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் சரி கொஞ்சமாவது மாறுங்க. நீங்கள் உங்கள் கையில் புத்தகம் எடுத்து போர்டில் எழுதி போட்டு அந்த மாதிரியான படிப்புகளை சொல்லிக் கொடுங்க. அன்பு பாசத்தை சொல்லிக் கொடுங்க. பேரண்ட்ஸை மதிக்கலைங்க, பேரண்ட்ஸை மதிக்கலை, பேரண்ட்ஸோட அருமை தெரியல, பேரண்ட்ஸோட கஷ்டம் புரியல, பேரண்ட்ஸ் எதை செய்கிறாங்கன்றது புரியல. இது பேரண்ட்ஸோட தப்பும் தான், அவங்களும் ஒரு பாதிக்கு பாதி தப்பு பண்ணுறாங்க, சரிங்களா? தயவுசெய்து இதை மாற்றுங்க. குழந்தைகளுக்கு புரியக்கூடிய அதுக்கு மென்டாலிட்டி எந்த அளவில் இருக்கோ அதுக்கு தக்கன மட்டும் கொடுங்க. ப்ரெஷரை கொடுக்காதீங்க. சரியான ஒரு டைட்டை கொடுத்த பிள்ளைங்களுக்கு கொடுமையும் படுத்தாதீங்க. இதில் மன அழுத்தம் மட்டும் தான் குழந்தைகளுக்கு வரும், நிதானம் வராது, மனிதனை மதிக்காது. பின்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா ரோபோ மாதிரி ஆயிடுவாங்க, சரிங்களா? சொன்னால் செய்யும் பாருங்க, அந்த மாதிரி ரோபோவாக மாறிடுவாங்க. தயவுசெய்து இதெல்லாம் மாற்றுங்க. சும்மா ஏதோ ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. அப்புறம் காலம் போகும்போது ரொம்ப சிந்திக்க வேண்டியது வரும், தேவையில்லாத வருத்தங்கள் வரும். நன்றி, வணக்கம்.